Welcome to H S K Virundhu channel. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே நம்ம போடக்கூடிய வீடியோ அப்டேட்ஸ் உடனே வேணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஹாய், இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெஜ் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கேஸ் ஆன் பண்ணி அதில் குக்கர் வச்சு அதில் டுவெண்ட்டி எம்எல் எண்ணெய், நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் என்ன சமையல் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை குக்கர் ஹீட் ஆனதும் அதில் ஊற்றிக்கோங்க. என் குக்கர் இப்போ ஹீட் ஆயிடுச்சு. அதில் நான் எண்ணெயும் சேர்த்துட்டேன். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளியும் வெங்காயமும் லைட்டா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே நான் இப்போ என்ன சேர்த்துக்க போறேன்னா இலை, பட்டை, கருவேப்பிலை. நான் ஏன் அதை முதல்ல சேர்க்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை பட்டை இதோட ஸ்மெல் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறதுனால நான் வெங்காயம் தக்காளி போட்டு லைட்டா வதங்கினதும் அது கூடவே இது எல்லா பொருளையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே நான் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட போறேன். இப்போ உப்பு சேர்த்துக்க போறேன். உப்புக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விட போறேன். இப்போ இது எல்லாமே வதங்கிடுச்சு. இது கூட வெஜ் குருமாவுக்கான காய்கறிகள் இப்போ நான் சேர்க்க போறேன். நான் என்னென்ன அரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் அண்ட் பட்டாணி. இது நாலுத்தையும் நான் இதோட சேர்த்து கிளறி விட போறேன். இப்போ இது கூட நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த காயை வேக விட போறேன். வேக விட போற இந்த நேரத்துல நம்ம இதுக்கான பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துக்க போறோம்னா தேங்காய் எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கூடவே மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சமா சோம்பு, நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சமா கசகசா. இப்போ எடுத்த எல்லா பொருளையும் ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி தண்ணி ஊத்தி பேஸ்ட் ஆட்டம் அரைச்சி நம்ம எடுத்துட்டு வரலாம். தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம இப்போ இந்த குக்கர்ல சேர்த்து கிளறி விட்டுட்டு அது கூடவே நம்ம மிக்சி ஜாரில் இருந்த தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இதில் ஊற்றி கிளறி விட்டுருங்க.
இப்போ நல்லாவே குருமாவை கொதிக்க விட்டுருங்க. ஃபாஸ்ட்ல வச்சிங்க அப்படின்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு நம்ம எப்பவும் போல விசில் போட்டு மூணு விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா காய்கறியும் நல்லா வெந்து வந்துடும். இந்த குருமாவுமே நல்ல இதுக்கு வந்துடும். இப்போ இது வந்து நான் வேற எதுவுமே இதுல சேர்க்க போறது இல்லை, மிளகாத்தூளோ எதுவுமே. இது பிளைனான ஒரு வெஜ் குருமா தான். இது நீங்க ஒயிட் வெஜ் குருமான்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம இதுல காரத்துக்கு என்ன ஆட் பண்ணிருக்கோம்னா பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணிருக்கோம். நம்ம மற்றபடி வேற எந்த சில்லி பவுடரோ எதுவுமே ஆட் பண்ணல. இது ஒரு பிளைனான ஒயிட் வெஜ் குருமா. இது சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம இது பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே கொதிக்க ஆரம்பிக்க போது. இப்போ பாத்தீங்கன்னா நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜ்ல நம்ம குக்கர் ஸ்லோ பண்ணிட்டு விசில் போட்டு மூணு விசில் விட்டுருங்க. மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் நான் இதை ஓப்பன் பண்றேன் பாருங்க. நம்மளோட ஒயிட்டான வெஜ் குருமா பாருங்க, நல்ல பதத்துல இருக்கு. இது நம்ம சுட சுட இருக்கும் போதே தோசை சப்பாத்தி கூட சாப்பிடலாம். இப்போ இதுல நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் சேர்த்து கிளறி விட போறேன். இப்போ நம்ம இதை ஒரு சூடான சப்பாத்தி கூட சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.